ஹாய். பூ பாருங்கள் கட்டிட்டேன். இது போதும்ல? இந்த பூ வெளியில் வாங்கினா எவ்வளோ சொல்லுவாங்க நீங்களே சொல்லுங்கள். இது வந்து காசு இல்லாமல் நாங்கள் மாடு வச்சுருக்கனால அதில் உள்ள எருவை போட்டு பூவை பூக்க வச்சுட்டேன் திறமையாக. சாரி, இங்கே கிளைமேட்டு மாறி மாறி இருக்கா, எனக்கு கொஞ்சம் வீசிங் இருக்கனால சளி பிடிச்சிருது அடிக்கடி. அதனால தான் நான் சளி பிடிக்க முடியாமல் சுடு தண்ணி அடுப்பையே எரிச்சுக்கிட்டு இருப்பேன் எப்போ பார்த்தாலும். இந்த பூச்செடிகளுக்கு இந்த தண்ணி ஊற்ற கிளற அப்படி ஈரத்துக்குள்ளே இருக்கமா. 2 நாளாக வேறு மழையாக தூரி தொல்லையாக இருக்குது. நல்லா பெய்யவும் மாட்டேங்குது வெயில், வெயிலையும் காணாம். நல்லா வெயில் அடிச்சிட்டு மழை பெஞ்சிச்சின்னா விவசாயம் வந்து நல்லாயிருக்கும். இது என்ன பண்ணுது, சும்மா பொணு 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 தூறுது. மாடுக்கெல்லாம் முடியாமல் வந்துடும் போல், பயமாக இருக்குது. ஊசியெல்லாம் போட்டிருக்காங்க, காணும் ஊசி போட்டுட்டாங்க இங்கே வந்து எல்லா மாட்டுக்கும். இருந்தாலும் எங்களுக்கு வசதி கட்ட இடம் இல்லை, அது மண் இடமா இருக்கா, அப்படியே தூர் தூர்னு ஆக்கிடுது. அப்புறம் செடிகளுக்கெல்லாம் உரம் போட்டுட்டு மாட்டை கொண்டே நாங்கள் நேற்று அங்கே கோயிலுக்கிட்ட கொண்டே கட்டிட்டோம். அங்கே மணல் இருக்கனால அங்கே கொண்டே கட்டிட்டோம். இப்போ வந்து என் மக என்ன பண்ணுச்சு, வேலை பார்த்துருச்சு. கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, நான் தான் போய் கழுவுவேன். இங்கே பாருங்க, காலேஜ் வர்றதுக்காக அழகாக கட்டிக்கிட்டேன் பாருங்க, நல்லா இருக்கா? இதாங்க நம்ம வீட்டில் வந்து இருந்துச்சுன்னா நம்ம வந்து நம்மளும் வச்சுக்கலாம், கடவுளுக்கும் போட்டுக்கலாம். 4 பேர் யாராவது என் வீட்டில் வந்து சின்ன பிள்ளையெல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு 4-5 வீட்டில் பிள்ளைய, ஆண்டி பூ கொடுங்க ஆண்டி அப்படின்னு கேட்குங்க. வெளியில் போச்சுன்னா எனக்கு அது கேட்கும் போது ரொம்ப ஆசையாக இருக்கும். ஓடி போய் டக் டக்குன்னு கட் பண்ணி கொடுத்துருவேன் ரோஸெல்லாம். சின்ன பிள்ளைய, ஆண்டி கடைக்கு வருங்களா ஆண்டி, பூ கொடுங்க ஆண்டி அப்படின்னு கேட்குங்க. சரின்ட்டு பூவை கட்டி கொடுப்பேன். ஆனால் இந்த பூ வந்து எனக்கு பார்த்தீங்களா வாசம் சும்மா கும்மு கும்முன்னு இருக்குங்க. இந்த பூ வந்து நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். அது வந்து 4-5 தானே பூக்கும், அது கொடுத்தாலும் பிரயோஜனமாக இருக்காது. அதனால் இந்த பூவை கொஞ்சம் ஒரு 2-3 நாளைக்கு பூக்க பூக்க விட்டு அதுக்கப்புறம் நான் பறித்து பசங்களுக்கு கொடுப்பேன், என் பொண்ணுக்கு கொடுப்பேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி வாங்கி வைங்க. ரோஸ் கூட ரொம்ப தாங்கலைங்க. அதை நான் நிறைய செடி ரோஸ் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கினேன், எதுவுமே பொழைக்கலை. ஒரு பன்னீர் ரோஸும் ஒரு எல்லோ கலர் ரோஸு, அப்புறம் இன்னொரு வந்து ஒரு ரெட் கலர் ரோஸு, இது 3 தான் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் சரியாக வரலங்க. இந்த பூன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் தொட்டியில் தான் இந்த முல்லைப்பூவே வச்சுருக்கேன். கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன், அது பாட்டுக்கு பூத்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அப்போ வந்து எதில் நமக்கு லாபம்? முல்லைப்பூ, கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம், இதுதான் நமக்கு லாபம். நம்ம 100 ரூபா போட்டு 150 ரூபா போட்டு ஒரு ரோஸ் வாங்குகிறோம், அது வந்து பாதுகாக்க நம்மளால் முடியாது. அது ரொம்ப எஃபர்ட் எடுக்கணும் ரோஸ்க்கெல்லாம். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு எருவை போட்டு அரிசி களைஞ்ச தண்ணியை மட்டும் ஊற்றினாலே போதும், இந்த பூவை வந்து நம்ம பூக்க வைக்கிறலாம். இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. கனகாம்பரத்துக்கு வந்து சும்மா பாத்திரம் விளக்குற இடத்துல இருக்க மண்ணில் மண்புழு நிறையா இருக்கும், அது கொஞ்சம், ஆற்று மணல் கொஞ்சம், எரு கொஞ்சம், இதை தான் நான் கலந்து வைக்கிறேன். அழகாக பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருச்சு. இது வந்து நம்ம இப்போ டெய்லி எங்கேயாச்சும் போகிறோம், ஒரு ஆஃபீஸ் வேலைக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூ இருந்துச்சுன்னா நம்ம என்ன இப்போ வாரத்தில் வந்து வாரத்தில் ஒரு முறை உரம் போட்டாலே போதும். போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா இப்போ பாருங்கள், இதில் எப்படியும் ஒரு 25 பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், எண்ணி பார்த்தா ஒரு 25 பூ இருக்கும். இது போதும்ல நமக்கு, டெய்லி கிடச்சா நல்லது தானே. ஒரு 2 நாளைக்கு இருக்கா. செம்மையாக இருக்குது வாசம். சந்தனம் முல்லையில் நல்லா பாருங்கள், நீங்களே நல்லா பாருங்கள். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு பாருங்கள். இந்த பூ இப்போ கடையில் இப்படிலாம் முன்னெல்லாம் கட்டி வைப்பாங்கல்ல, இப்போ யாருமே இப்படி கட்டுறதில்ல. முல்லைப்பூனா முல்லைப்பூ, கனகாம்பரம்னா கனகாம்பரம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் கலர் கலராக இருக்கும் இந்த பூ வச்சு கட்டுவாங்க. இதோட வந்து ஜாதி பூ கூட வச்சு கட்டுவாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ யார் கட்டுறா சொல்லுங்கள் பார்ப்போம். பஸ் ஸ்டாண்ட்லலாம் நான் நிறைய டைம் போய் பார்த்துருக்கேன். யாருமே இப்போ வந்து இப்படி கட்ட மாட்டுறாங்க. இப்படி கட்டினா சின்ன பிள்ளையில இருக்கையில இப்படி தான் கட்டுவாங்க. எனக்கு பார்த்தோன்னே அம்மா அந்த கலர் பூ வாங்கித்தாங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஜாதி பூ, முல்லைப்பூ, கனகாம்பரம் அப்படி வச்சு கட்டுவாங்க. நான் நிறையா டைம் பஸ் ஸ்டாண்டில் ஊர்களுக்கு வரையிலலாம், நான் இங்கே தாத்தா வீட்டுக்கு வரையில பார்ப்பேன், இப்படி தான் கட்டுவாங்க. இப்போ யாருமே இப்படி கட்டுறதில்ல. இப்படி கட்டி வச்சு பாருங்கள், உங்கள் வீட்லேயும் செடி வச்சு சூப்பராக இருக்கும். அதோட மனமும் இப்போ கனகாம்பரத்தில் வந்து மனம் இருக்காது, முல்லைப்பூவில் மனம் இருக்கும்ல, முல்லைப்பூவில் கண்டிப்பாக மனம் இருக்கும். அப்போ இது ரெண்டும் சேரும்போது செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோம்னு வச்சுக்கோங்க, இந்த பூ வச்சுட்டு போகும்போது ஸ்மெல்லில் வந்து நம்ம சென்ட் அடிக்க தேவையே இல்லை. நல்ல ஸ்மெல், அரோமா நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். இப்படி வச்சு கட்டி பாருங்கள். நான் வந்து எப்போவுமே இப்படி தான் கட்டுவேன். எனக்கு இன்னும் நிறையா பூத்துச்சுன்னா இன்னும் நான் உங்களுக்கு நல்லா கட்டி காட்டுவேன். பூ நல்லா கட்டுவேன் நான். அப்படியே அதான் சொல்கிறேன்ல, சின்ன வயசில் வந்து என் பொண்ணை வளர்க்குறக்கா, அப்போ பொண்ணு மட்டும்தான், ட்வின்ஸு பொண்ணு, என் பொண்ணு ட்வின்ஸு ஒன்று இறந்து போச்சு. அது என்னன்னு தெரியல, ஏதோ பூச்சிக்கடின்னு சொல்கிறாங்க. அப்படியே சேலை, ஊதா கலர் சேலை பார்த்துருக்கீங்களா? அது என்னது, கரு ஊதா சேலை, நேவி ப்ளூ கலர், அப்படி மாதிரி ஒரு பாப்பா எனக்கு இறந்து போச்சு. பாப்பா வந்து ட்வின்ஸ் பாப்பா. அது அவள் வந்து எப்படின்னா, என்ன சொல்கிறது, அவள் வந்து சிவன் ஒரு அனுகிரகத்தில் பிறந்தவ. அதனால தான் வைத்தீஸ்வரின்னு அவருக்கு பேர் வச்சுருக்கேன் என் மகளுக்கு. வைத்தீஸ்வரன், வைத்தீஸ்வரன் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே போய் காண்டம் எடுத்து பார்ப்பாங்களாம். அது எங்கள் வீட்டுக்கார் கல்யாணத்துக்கு முன்னாடி போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு உனக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்தாலும் பெண் குழந்தை பிறந்தாலும் உனக்கு வந்து நீ இப்படி பேர் தான் நீ வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு இவரும் வந்து இப்படி இருந்திருக்காரு. என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே கரெக்டாக என் மகளுக்கு வந்து அந்த பேர் நட்சத்திரம் படி வந்துருச்சு. நாங்கள் ஐயர் வச்சு புண்ணியானம் பண்ணையில் அந்த பேர் நட்சத்திரம் படி வந்துருச்சு. அதனால தான் அவளுக்கு வந்து அந்த பேர் வைக்க சொல்லியிருக்காங்க, வைத்தீஸ்வரின்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. கரெக்டாக அந்த கோயிலுக்கு போது அவர் நினச்சி பார்த்தாரு, நான் இந்த வயசில் இந்த கோயிலுக்கு போனேன், அப்போ வந்து எனக்கு பெண் பிறந்தாலும் ஆண் பிறந்தாலும் இந்த பேர் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு பெண் தான் பிறக்கும் தலைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவர் வந்து இந்த பேர் வச்சார். அந்த பேர் வச்சதுல ரெட்டை பிள்ளையா பிறந்துச்சு. ரெண்டுமே பெண் குழந்தை. பேராவூரணியில் ராணி ஆஸ்பத்திரியில் பிறந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க அங்கே இருந்தால் பாருங்கள், அங்கே தான் எனக்கு ட்வின் பேபி பிறந்துச்சு. அங்கே பிறந்து வளர்ந்து எங்கெங்கேயோ போய் திருச்சியில் போய் கஷ்டப்பட்டு ஹோட்டல் வச்சு கடைசியில் அவர் இறந்து போய் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து எங்கள் வாழ்வாதாரம், எங்களுக்கு மாடு, கடை, வீடு, பசங்களை எப்படியோ படிக்க வச்சு ஆளாக்கிறணும்னு ஒரு வைராக்கியத்தில் தான் நான் சேனலே அதுதான் ஆரம்பித்தேன். என்னோடய ஃபேமிலி கதையை தான் நான் சொல்லுவேன் எப்போவுமே. அதிகமாக வந்து நான் பேசுகிறதே வந்து நான் வாழ்ந்த வாழ்க்கைகள், நான் எப்பப்போ எங்கெங்கே இருந்தேன், அங்கெல்லாம் என்னென்ன நான் கஷ்டப்பட்டேன், என்னென்ன வேலையில் கற்றுக்கிட்டேன், இந்த விஷயத்தை தான் நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்வேன் எப்போவுமே. அடுத்தவங்க கதையெல்லாம் நான் பகிர மாட்டேன். எனக்கு என்னைய விட்டுட்டு போன சொந்த பந்தங்கள் அவங்களாம் இப்போ எனக்கு திரும்பி வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் நான் பரவாயில்ல, வாழ்க்கையில் எப்போ இருப்போம் எப்போ இறப்போம்னு யாருக்குமே தெரியாது. கோவப்பட்டு என்னத்தை கொண்டு போக போகிறோம், போகையில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இருக்க வரைக்கும் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்குவோம். அவங்க என்னை விட்டுட்டு போனது, நான் அவங்கள பார்க்காம இருந்தது, அது எதுக்கு எதனால காரணம் சூழ்நிலை கடவுளோட கிருபையாக இருக்கலாம், நம்ம கையில் எதுவும் இல்லை இல்லை. அதனால் இருக்க வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்குவோம். பேசுனா பேசுவோம், நமக்கு எல்லோரும் தானே வேணும் எப்போவுமே. என் பிள்ளைங்களுக்கு நானே இன்றைக்கி இருக்கேன், இல்லை அவங்களோட ரத்த பந்தம் நாளைக்கு போய் சேர்ந்துக்கிட்டாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை விட வாழ்க்கையில் எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. ஏன்னா யாரோ ஒருத்தட்ட எவரோ ஒருத்தட்ட நம்ம பிள்ளைங்க போய் பேசி பழகுறத விட நம்ம சொந்த பந்தம் ஏதோ கோபம் தாபமாக இருந்துச்சுங்க, நானும் கோபதாபமாக இருந்தேன், இங்கே வந்துட்டோம். இப்போ ஏதோ பேசுகிறாங்க இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என் பிள்ளைகளுக்கும் அப்போ தானே 4 அத்தைங்க இருக்காங்க, இங்கே போகணும் அங்கே போகணும் அங்கே வரணும் அவங்களோட போகணும் ஒரு ஆசை வரும்ல. யாருமே இல்லாமல் ஒரு 12 வருஷமாக இங்கே அதுங்களோட வாழ்க்கை அப்படின்னா ஒரு ஜெயில் வாழ்க்கை மாதிரி ஆகிப்போச்சு. எங்கேயும் போகிறதில்ல, யார் வீட்டுக்கும் போகிறதில்ல, ஏன் அக்கா தங்கச்சி வீட்டுக்குமே போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா நாங்கள் மாடு கடை இருக்கிறனால இங்கே கடையை பூட்டி போட்டு போக முடியல. எங்கள் வீட்டுக்கு கதவு கிடையாது, சும்மா தட்டியை வச்சு தான் அடைச்சி வச்சுருக்கேன். அதனால் சேஃப்டியாக பூட்டிட்டு ஜாமானை பூரா போட்டுட்டு போக முடியாது. வீட்டுக்கு வந்து கதவு கிடையாது, சும்மா கட்டில் உடஞ்சிச்சு. அந்த கட்டிலையே சும்மா கயிறு வச்சு பின்னோமா அது 4 பக்கம் உடஞ்சி போச்சு. அதே வச்சு அப்படியே கட்டில் வச்சு அப்படியே கயிறை போட்டு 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 கட்டிக்கிறேன். வாழ்வாதாரம் மாறும், இன்றைக்கி இல்லை என்றைக்காச்சும் ஒரு நாள் மாறும்ல. நம்புகிற மக்கள் வந்து நம்ம பொய் சொன்னால் தான் அவங்க நம்ப மாட்டாங்க. நம்ம என் வாழ்க்கையை தான் நான் அப்படியே சொல்கிறேன். நீங்கள் வேணால் என்னோட பழகுனவங்க என்னோட உள்ளவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், நான் எப்படி இங்கே வந்தேன், இந்த ஊரில் எப்படி பொழைக்கிறேன், என்ன பண்ணுறேன்னு அவங்களே சொல்லுவாங்க. சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுதாங்க எங்கள் வாழ்வாதாரம். நான் என் பொண்ணுக்காக பூ வச்சேன். இந்த பூவும் என் முகத்தையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? இதே மாதிரி நீங்களும் செடி வளர்த்து பூ பூக்க வைங்க, காய் காய்க்க வைங்க. அதை பார்த்தாலே நம்ம வந்து அதாவது புரணி பேச மாட்டோம், யார் வீட்டுக்கும் போக மாட்டோம். நம்மளோட லைஃப் வேறு மாதிரி மாறிடும். நான் என்னோடய மனசில் உள்ள ஆசை கவலைகளெல்லாம் அந்த செடிகள்கிட்ட தான் சொல்லுவேன். அது எனக்கு பூ தரும்போது அந்த செடிக்கு வந்து முத்தம் கூட கொடுத்துருக்கேன். அவ்வளோ எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். எனக்கு வந்து இயற்கையோடு வாழ்கிறது தான் ஆசை. அதனால் என் வீட்டை சுற்றி ஒரு நாள் வீடியோ போட்டு காட்டுறேன். என் வீட்டை சுற்றி செடி தான் இருக்கும். என்கிட்ட காசு பணம்லாம் இருக்காதுங்க. என் வீட்டை சுற்றி ஒரே செடி தான் இருக்கும், பூக்கள் தான் இருக்கும். என்ன இந்த வீடு செடிக்குள்ளே இந்த வீடு இருக்கா, வீட்டுக்குள்ளே இந்த செடி இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டை சுற்றி செடி வளர்த்துருப்பேன். எனக்கு அதில் தான் லவ்வுங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
நல்ல வாசமாக இருக்குது. நான் வச்சுக்குவேன், என் மகன்கிட்ட கொடுக்குவான் இருக்கு. எனக்கு நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பாக என்கிட்ட பூ இருந்துச்சுன்னா உங்களுக்கு தரேன். ஓகே, பாய்.